Hi, welcome to dtradingclass, the Stock Market Institute. நம்ம சேனலில் ரெகுலராக ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடான கண்டென்ட் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். அதாவது ஒரு ஸ்டாக் அனாலிசிஸோ, இல்லை ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸோ, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொபைல் ஆப் யூஸ் பண்ணுறது எப்படி, அந்த மாதிரி ரிலேட்டட் டு ட்ரேடிங் நிறைய வந்து வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கோம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, IPO, இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்கோம். புதுசாக வந்து நமக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணலாம், ஸோ மக்களுக்கு வந்து இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் வந்தது தான் இந்த பிஸ்னஸ் சீரீஸ். இந்த பிஸ்னஸ் சீரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக எவ்ரி வீக் ஃப்ரைடே நம்ம சேனலில் வரும். ஓகே, ஸோ இந்த பிஸ்னஸ் சீரீஸில் நம்ம எதை பற்றிலாம் பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு பிஸ்னஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், ஸோ பிஸ்னஸில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது, பேசிக்காக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும், அது ரிலேட்டடாக ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் என்னென்ன business ideas இருக்குது, அதெல்லாமே உங்களுக்கு நான் கிறிஸ்ப் அண்ட் கிளியராக எடுத்து வந்து கொடுக்க போகிறேன். ஸோ அதனால் நீங்கள் இந்த வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ கூடவே அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த பிஸ்னஸ் ஐடியா போடும்போது உங்களுக்கு வந்து சேரும். ஸோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா என்ன பர்பஸ்க்காக நம்ம பிஸ்னஸ் போகிறோம்? யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரு 9 to 5 ஜாபில் இருப்பாங்க. ஸோ அந்த 9 to 5 ஜாபில் இருக்கும்போது லைக் நம்ம வேறு ஏதாவது பண்ணணும், சப்போஸ் ஜாப் அன்சர்டினிட்டி இருக்குது, நம்மளை வேலையை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னா, ஸோ என்ன பர்பஸ்க்காக நம்ம லைக் லைஃப்பை ரன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு பிஸ்னஸ் கை கொடுக்கும். அதே சமயத்தில் நீங்கள் வச்சுருந்த சேவிங்ஸை மொத்தமாக வைப் அவுட் கூட பண்ணோம் இந்த பிஸ்னஸ் நீங்கள் ஒரு ப்ராப்பராக பிளான் பண்ணலைன்னா. ஸோ நிறைய பேருக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணணுன்ற இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் பேர் கண்டிப்பாக கேபிட்டல் கூட வச்சுருப்பாங்க. பட் எப்படி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்னு கண்டிப்பாக தெரியாது. ஸோ அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இந்த ஃப்ரான்ச்சைஸி எடுக்கலாமா, இது மாதிரி நிறைய பேர் உங்களுக்கு வந்து லைக் நிறைய ஐடியாஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. பட் இதை எப்படி நம்ம ப்ரொசீட் பண்ணோன்னு யாருக்குமே கண்டிப்பாக தெரியாது. ஸோ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான விஷயம் இன்ட்ரெஸ்ட். ஏதாவது ஒரு பர்டிகுலர் பிஸ்னஸில் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா அதுதான் உங்களுடைய பிஸ்னஸ்.
இப்போ என்னை பொறுத்த வரலும் நான் வந்து ட்ரேடிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். பட் நான் அதை பிஸ்னஸாக பண்ணதே இல்லை. அதை தவிர நான் நிறைய பிஸ்னஸ் பண்ணேன். நான் எல்லா பிஸ்னஸ் பண்ணும்போதும் என் கூடவே இருந்தது ட்ரேடிங். ஸோ அப்படின்னா என்ன, லைக் கண்டிப்பாக டெய்லியும் ஒரு வாட்டியாச்சு நம்மளுடைய ட்ரேடிங் ஆப் ஓப்பன் பண்ணி பார்ப்போம், என்ன ஸ்டாக்ஸ் நடக்குது, எது நடக்குதுன்னு நம்ம கண்டிப்பாக வாட்ச் பண்ணுவோம். ஸோ அப்புறமா தான் ஒரு ஸ்பார்க், லைக் நம்ம வந்து ஏன் பிஸ்னஸாக பண்ணக்கூடாது இதை அப்படின்னு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேஷன் இருக்கும், ஏதாவது ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அந்த ப்ராடக்டை நீங்கள் பிஸ்னஸாக பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி நிறையவே இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியது எல்லாமே என்ன விஷயம் நமக்கு நல்லா வரும், நம்பர் 1. நம்பர் 2, இதை நீங்கள் பிஸ்னஸாக பண்ண போகிறீங்க அப்படின்னா எப்படி அதை எக்ஸ்பேண்ட் பண்ணணும், அப்போது அந்த பிஸ்னஸ்க்கு என்னென்ன தேவைப்படும். இப்போது எக்ஸாம்பிள், நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் டீ கடை வைக்கிறது. ஒரு டீ கடை நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்னா இப்போ அந்த டீ கடைக்கு என்னென்ன தேவைப்படும்? கண்டிப்பாக ரைட் லொக்கேஷன். ரைட் லொக்கேஷன் வந்து மஸ்ட்டு ஃபார் ஏ பிஸ்னஸ். இப்போ நல்ல லொக்கேஷன் இருக்குன்னா தென் ரெண்ட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். கண்டிப்பாக வேலையில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பிஸ்னஸ்க்கு எம்ப்ளாய் ரொம்ப ரொம்ப முக்கியம், மோர் தென் ஏ கேபிட்டல். ஏன்னா ஸோ ஒரு நல்ல எம்ப்ளாய் இருந்தால் நீங்கள் தைரியமாக பிஸ்னஸ் ரன் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வேறு என்னென்ன ட்ரிக்ஸ் இருக்குதுன்னு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக கூச்சப்படாமல் ஒரு டீ கடையில் போய் ஒர்க் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் இதுதான் பண்ண போகிறீங்க அப்படின்னா போய் ஒர்க் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் நாலேஜ் நல்லா கிடச்சிடும். தென் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிஸ்னஸ் சக்ஸஸ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வேணும்? இன்ட்ரெஸ்ட் வேணும். தென் அந்த பிஸ்னஸை பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். மூணாவது இருக்கிற முக்கியமான விஷயம் எது அப்படின்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ எப்போவுமே வந்து பெரிய அகலக்கால் எடுத்து ஒரு பிஸ்னஸ் பண்ணாதீங்க. ஓகே, ஒரு பெரிய அகலக்கால் எடுத்து நீங்கள் பிஸ்னஸ் நிறைய வந்து பிஸ்னஸ் மாடல் லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெரிய சக்ஸஸ் பண்ண பிஸ்னஸ் மாடல் நிறைய இருக்குது. அப்போது ஸோ எந்த அளவுக்கு உங்களால் ஃபண்டு மேனேஜ் பண்ண முடிஞ்சு சின்னதாக அதே சமயத்தில் கிறிஸ்பியாக கொடுக்க முடியுமோ, ஸோ கண்டிப்பாக உங்களால் அது அப்போ உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆனால் கூட நீங்கள் நிறைய லூஸ் பண்ண மாட்டீங்க.
ஸோ பெருசாக பிரம்மாண்டமாக பண்ணிவிட்டு ஸோ அந்த பிஸ்னஸ் ரன் ஆகலை அப்படின்னும் போது it will be hurting you more. அப்போது ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது இந்த ஃபஸ்ட்டு 3 திங் என்ன இன்ட்ரெஸ்ட்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். அந்த பிஸ்னஸை பற்றி நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. மூணாவது இன்வெஸ்ட்மெண்ட்டை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. ஒன்று ஒன்றா நான் ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, ஸோ மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, thank you very much.